ஸ்ரீ குருப்யோ நமக. ஏனாதிநாதர் என்ற நாயன்மார் சிவபெருமான் மேல கொண்டிருந்த ஆழ்ந்த பக்தியால Siva ஐ துதித்து ஓதி திருநீர் அணியறதோட பெருமைய அவருடைய உயர்ந்த செயலால எப்படி உணர்த்தி இருக்கிறார் என்பதை பார்க்கலாம். வாள்படை பயிற்சியாளராக பணியாற்றியவர்தான் ஏனாதிநாதர். சோழ பெருநாட்டில் உள்ள எய்னனூர் என்ற ஊரில் பிறந்தார். போர் பயிற்சி அளித்து அதனால வரும் வருமானத்தை சிவ கைங்கரியங்களுக்கு செலவிட்டு சிவபக்தர்களை போற்றி வந்தார். புத்திசாலியாக ஒருவர் இருந்தால் திறமைசாலியாகவும் இருந்துவிட்டால் அவனுடைய சுற்றத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் பொறாமை ஏற்படுகிறது. ஒருவருடைய வெற்றி இன்னொருவருடைய தோல்வி, ஒருவருடைய திறமை இன்னொருவருடைய வறுமை. வருத்தமான விஷயம் என்றாலும் இதுதானே உலக இயல்பு. ஏனாதிநாதருடைய தாய் வழி உறவினரான அதிசூரன் போர் பயிற்சியாளராக இருந்தாலும் பலரும் ஏனாதிநாதரையே நாடியதால அதிசூரனுடைய வருவாய் வெகுவாக குறைந்து போனது, வன்மம் பெருகி போனது. மிகப்பெரிய சேனையை திரட்டி போருக்கு அறைகூவல் விடுத்தான் அதிசூரன். ஏனாதியாரிடமும் பெரிய சேனை இருந்தது. போர் இறுதியில வெற்றி பெற்றவர் வாள் பயிற்சி அளிக்க வேண்டும், மற்றவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு அரசருடைய சேனைக்கு வாள் பயிற்சி கொடுப்பதை கைவிட்டு விட வேண்டும் என்று முழங்கினான் அதிசூரன். ஏனாதிநாதரும் ஒப்புக்கொள்கிறார். இரண்டு பெரிய சேனைகள் போர் புரிய தொடங்குறாங்க. அதிசூரன் தோற்று பின்வாங்க ஏனாதிநாதர் மிகச் சிறப்பாக வெற்றி பெறுகிறார். தோற்றவனுக்கோ ஆத்திரமும் அவமானமும் அதிகமாகிறது. எப்பாடுபட்டாவது ஏமாற்றி நயவஞ்சகம் செய்தாவது ஏனாதியாரை தோற்கடித்து விட வேண்டும் என்று முடிவெடுக்கிறான் அதிசூரன். பெயர்தான் அதிசூரனை தவிர சூரத்தனம் செயலிலும் இல்லை, குணத்திலும் இல்லை. தவறான நோக்கத்தோடு துணை எதுவுமே இல்லாம தனியாக இருவரும் மோதி பார்க்கலாம் என்று மறுபடியும் சீண்டுகிறான். அதிசூரன் சிவபக்தி அறியாதவன், திருநீறு அணியாதவன். ஆனால் நம்முடைய ஏனாதிநாதர் திருநீறு பூசிய நெற்றியை கண்டால் சிவனடியார்களுக்கு தலை வணங்கி மரியாதை செய்பவர். இதை நினைவில கொண்டு என்றுமே திருநீறு அணியாத அதிசூரன் போருக்கு திருநீர் அணிந்து செல்கிறான். தனியான ஒதுக்குப்புறமான ஒரு இடத்திற்கு போர் புரிய அழைத்திருந்தான். வீரத்துடன் அதிசூரனை நோக்கி பாய்ந்தார் ஏனாதியார். அவர் எதிர்பார்க்காத ஒரு தருணத்துல தன்னுடைய தலைக்கவசத்தை எடுத்தான் அதிசூரன். திருநீர் அணிந்த நெற்றியை கண்டதும் ஏனாதியார் உருகிப் போகிறார். ஆஹா, அதிசூரனும் Siva னுக்கு அடிமையாகி அடியவராகிவிட்டானே என்று நெகிழ்ந்து போகிறார். Siva னுக்கு அடிமையாகி விட்ட அதிசூரனை கொல்ல துணிவு வரவில்லை, சிவபக்தன் ஆகிவிட்டான் என்று நினைத்து அதனால அதிசூரனை தாக்குற எண்ணத்தை ஏனாதியார் கைவிடுகிறார்.
இதனால அதிசூரனால தாம் தாக்கப்படுவது உறுதி என்று புரிந்து கொள்கிறார். ஆயுதமே இல்லாம நிர்கதியாக நின்றால் தன்னை கொன்ற பாவம் சிவனடியாராகிவிட்ட அதிசூரனை சேருமே என்ற எண்ணத்தால அதிசூரனை பாபத்திலிருந்து காக்க ஆயுதமேந்தி போர் புரிபவரை போல கேடயத்தையும் வாளையும் வெறுமே கையிலேந்தி போர் புரியாமல் நிற்கிறார். இதுவே சரியான தருணம் என்று ஏனாதியாரை வீழ்த்தி விடுகிறான் அதிசூரன். ஈசனார் ஏனாதியாருடைய பரம பக்தியில இறங்கி அவர் முன்ன காட்சி தருகிறார். திருநீரணிந்த நெற்றியை கண்டதும் போர் புரிவதையே நிறுத்தி உயிர்விட துணிந்த அவருடைய பக்தியை மெச்சி இறைவன் திருவடியில் இடமளித்து நற்கதியான முக்தியை அருளினார். வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புன்மை தீர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புனல் வயல் சூழ்ந்த திருவாலவாயன் திருநீரே என்று திருநீற்றின் பெருமையை உயர்த்தி பேசுகிறது திருநீற்றுப்பதிகம். நீரில்லா நெற்றி பாழ் என்று ஆன்றோர் சொல்வதுண்டு. திருவெண்ணீற்றின் மகிமையால சிவகதி அடைந்து சாகாவரம் பெற்ற ஏனாதியாருடைய பெருமையை, திருநீருடைய பெருமையை உணர்ந்து நாமும் நாயன்மாரை போற்றுவோம். திருநீர் அணிவதால பிறவிக் கடல் கடந்து ஈசனடியில இணைகிறோம். ஏனாதிநாத நாயன்மாருக்கு குரு பூஜை சிவாலயங்கள்ல புரட்டாசி மாதம் உத்திராட நட்சத்திரத்துல நடைபெறுகிறது. ஓம் நமச்சிவாய. இறைவன் திருவடியை கடமும் மறவாதிருப்போம்.